ஏய் என்னடா?
வாடா, வாடா, வாடா. டேய், உக்கால வாய், வரல எடுத்து விடுவேன்.
ஏய் டேய் இருடா.
வாய, டேய், ஓத்தா, நீ பேசாத.
டேய்
டேய், உன் மேல நீ பேசாத.
டேய் நீ
நீங்க சும்மா இருங்க, அடிச்சிட்டு போறான்.
டேய், நீ பேசாத.
தூரமா போடி.
டேய் என்னடா நடந்தது?
ஓத்தா, உன் மேல நீ பேசாத.
டேய் நீ ஏன்டி கிட்ட போற வயல?
டேய், நீ பேசாத. உன் மேல டேய், வாடா, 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 வாடா.
டேய் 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 இருடா.
டேய், உன் மேல விட மாட்டேன். எவனா இருந்தாலும் விட மாட்டேன்.
யாருமே இல்லை, நேரா வந்து உங்க அம்மால உங்க ஓத்தால இருக்கிற என்ன இது?
யார் யார் இல்லையா?
ஆ டேய்
டேய், உன் மேல டேய், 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 உன் மேல நீங்கெல்லாம் மோசமான பசங்க.
டேய் இருடா. டேய் என்னடா என்ன ஆச்சு உனக்கு?
டேய், ஐயா வாங்க.
என்ன
வரும்போது பாருங்க ஒரு சின்ன சமாச்சாரம்.
என்ன சமாச்சாரம்?
வரும்போது பாருங்க ரெண்டு எலிகளுக்கு சண்டை.
ஏண்டா எலிகளுக்கு சண்டையா?
சத்தியமா விட்டுடுங்க
எலியோட பிரச்சனை தான் தீர்த்து வச்சுட்டு வரியா?
ஐயா.
ஏண்டா
ஊர்லயே பஞ்சாயத்துக்காரன் நான் தான்.
அப்படியா?
ஆ
ஏண்டா அவன் மனுஷனுடைய பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறதுக்கே மகா பாடாவது.
யா
நீ என்னடா எலியோட பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுட்டு வந்திருக்க.
சத்தியமா விட்டுடுங்க.
உண்மையா நீ சாமர்த்தியசாலி தான்பா.
ஆமாங்க ஐயா, நம்ம பொண்டாட்டி கூப்பிடுங்க.
அப்படி என்ன பிரச்சனை? அடிச்சு பல்லகலம் பேசுறேன்.
என்னங்க
யாரு உனக்கு எனக்கு சேர்ந்து பொண்டாட்டியாவா?
அப்படி இல்லைங்க, உனக்கு ஒரு பொண்டாட்டினா எனக்கு ஒரு பொண்டாட்டி.
ஆ ஆமா அப்படி சொல்லு.
இப்போ இது யாரோ போயிடுச்சு.
நம்ம பொண்டாட்டினா என்ன அது?
எப்படி சந்திலேயே பேசுறான் பாரு.
என்ன என்ன
டேய் இருடா.
தோடப்ப வாட்டிலே அடிப்படா உன்னை நான்.
உன் நீ வாயை திறக்காத, ஓட்டா நீ வாயை திறக்காத, பேசிட்டு தானே இருக்கிறா.
டேய் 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 என்னடா என்ன நான் உங்க அம்மால உங்க ஓத்தால இதே வார்த்தையா?
என்னங்க என்ன டே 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 டேய் உங்க அம்மாலையா?
என்னடா
ஏங்க வந்துருங்க வந்துருங்க, அடிச்சிட்டு போறான்.
ஐயா யார் தெரியுமா?
யார் பாடி?
மெட்ராஸ் லவுடி.
நீ மெட்ராஸ் ரவுடியா? ஏண்டா ஆமா அங்கிருந்து இங்கேயா வந்த?
அங்க இருந்தா ஆளு ஆளு அடிக்கிறாங்க தான் இப்படி ஓடி வந்துட்டேன்.
அதான் நான் பார்த்தேன். கையும் காலும் சும்மா வச்சுக்கிட்டு இருந்தா தானே இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா யார்தான் சும்மா இருப்பாங்க? ஏய் ஆமா இது எலியோட பிரச்சனை என்ன பிரச்சனை நீ தீர்த்து வச்சுட்டு வந்த?
ஓ ஐயா வரும்போது பாருங்க, ஆண் எலி ஒண்ணு பெண் எலி ஒண்ணு.
சரி
இவங்க ரெண்டு பேரும் ஆம்பியா மாட்டாட்டுமா சத்தியமா எனக்கு தெரியாது.
அது உனக்கு தெரியல.
ஏதோ இவங்களுக்குள்ள தகரக்காரு வந்துச்சுங்க.
இல்லப்பா பிளாஸ்டிக் கார் வந்திருக்கும்.
ஆ அதான் அதான் அதான்.
அட மூதேவிய தகராறு.
அப்படி வந்த உடனே ஆண் எலி என்ன படிச்சு பெண் எலி போய் ஒரு அடி அடிச்சு பிடிச்சுங்க.
ம் அட கணவன் தானே அடிச்சா தப்பு ஒண்ணு இல்லை விடு.
ஒரு அடி அடிச்சா என்னங்க, உடனே பெண் எலி கோவம் வந்து எப்படி என்ன ஒரு அடி அடிச்சோ, இதுக்கு மேல நான் உங்ககிட்ட வாழ மாட்டேன்,
ஐயோ அப்படின்னு இந்த பெண்ணலி கோச்சுக்கிட்டு போகுது.
எங்கேயாவது மரத்துல தூக்கு மாட்டு தொங்க போட்டு வேகமா ஓடும்.
ஓஹோ கணவன்கிட்ட கோச்சுக்கின்னு
ஆ ஓடும்போது பாருங்க என்ன மாதிரி ஆள் ஒரு ஆள் எதிரில் வந்துட்டாரு.
உன்ன மாதிரியே ஏன் கையில இந்த கெட்டப்பற கத்தி கோடாரி ஏத்தின்னு வந்தாரா?
வந்தவர் சும்மா வரல. இந்த அதெல்லாம் இல்லைங்க, இந்த மாதிரி வாழ்க்கை மாட்டி வந்துட்டாரு.
ஓஹோ உன்ன மாதிரி பேண்ட் போட்டுன்னு வந்துட்டாரு. ஆ ஆ
இந்த பெண்ணெலி ஓட்ட ஓடின வேகத்துல இந்தாதான் மரம் சொல்லிட்டு நேரா இந்த பக்கம் போய் ஏறிச்சா, இந்த பக்கம் ஏறிச்சா, அப்படியே சுத்திக்கின்னு இந்த பக்கம் ஏறி வந்து இந்த பக்கம் ஏறிச்சாமா.
ஆ எந்த பக்கம்? ஆமா. ஏய் ஏய் அங்க நான் பொருள் காட்சி கண்ணுக்கு காட்டிங்கிறான்.
அவன் இந்த பக்கம் ஏறி
ஏய் இந்த பக்கம் ஏறுந்து நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்னும் பார்க்க தேவையில்ல, நீ ஓரமா நில்லு.
டா இரு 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 என்னங்க டா நீ பாக்குற மாதிரி அந்த அம்மா பார்க்க தேவையில்ல.
ஆமாண்டா அவ பாக்குறதுக்கு அது பொருள் காட்சி அது.
ஏமா அவர் தான் பேசிக்கிறேன், நீ ஏமா என் குச்சி பாக்குற?
ஏய் ஏய் ஏய்
இல்ல நீ என் குஞ்ச பாக்குற.
அழகுடாப்பா. டேய் டேய் செத்து போன மூஞ்சி.
சொல்லு, என்கிட்ட சொல்லு.
இந்த பக்கம் ஏச்சியா அப்படியே சுத்திக்கணும், இந்த பக்கம் இறங்கி வந்து
சரி, இந்த பக்கம் இந்த கால் வழியா ஏறி இப்படி சுத்தி பார்த்துட்டு இந்த கால் வழியா இறங்கிடுச்சு. ஆ
இந்த பெண்ணெலி இறங்கிறதுக்கு ஆண் எலி வர்றதுக்கு சரியா இருக்குது.
ஆமா.
அப்ப ஆண் எலி என்ன சொல்லுது, என்ன ஆயிரமா வேகமா பண்ணியா தூக்குமான்னு தொங்க போறன்னு, ஏன் இங்க நிக்கிறேன்னு கேக்குது.
ஆ என்ன சொல்லுது? ஆமா, என்ன கூட சண்டை போட்டு தூக்கு மாட்டீங்கன்னு தொங்கன்னு போனியே, எங்க இறங்கி நிக்கிறியே என்னன்னு கேக்குது ஆணெலி.
ஆ ஆமாங்க.
ஆ
அதுக்கு அந்த பெண்ணெலி சொல்லுது, ஐயா நான் தூக்குமான்னு தொங்கலாம் தான் நான் போனேன், நான் போன எனக்கு முன்னாடி யாரோ மூணு பேர் தொங்கிறாங்க, நான் தீர்த்து வந்துட்டேன்.
ஆ ஆ சரி, பல்லகலாம் எலி பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுட்டு வாடான்னு சொன்னா இந்த மூணு பேர் தொங்கிங்கிற கதையை சொல்லிங்கிறான் போது.
ஆ ஆமா, இங்க எதுனா நடக்குதா என்ன?
மூதேவியே,
ஆ டேய்
என்ன என்ன
நாங்களே இங்க பெரும் பிரச்சனை இருக்கோம். இவன் கேக்குறா, டேய் டேய் இருடா, டேய் இங்க பேசுறா, டேய் அவன் கே ஒன்னும் தேவையில்லை, என்கிட்ட பேசினா மட்டும் போதும்.
ஆ உங்ககிட்ட பேச, அதுகிட்ட பேசால. ஆ சரி, ஆ சொல்லுமா.
அவன் கேக்குறா, இப்பவே எனக்கு புள்ள கொடுங்க குழந்தை கொடுங்கன்னா எப்படிடா முடியும்?
என்னதா
இந்த கடையில விற்கிற பொருளை நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு
என்னது என்னதா என்ன கேட்டா யாரு?
இப்பவே எனக்கு குழந்தை கொடுங்க என்ன கேக்குறா?
உங்க நீ ஓதுங்க, மொத்த நீ ஓதுங்க, நான் பாக்குறேன், நீ ஓதுங்க.
ஏய் என்னடா என்ன நீ ஓத்தா நீ ஒதுங்க நான் பாத்துக்கிறியா?
ஏமா என்னங்க ஒரு வார்த்தைக்கு சொல்றேன். ஏமா உனக்கு என்ன வேணும்,
கேள்றா,
குழந்தை
எப்போ வேணும்?
எவ்வளோ பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுட்டு வந்திருக்க,
இப்பவே
சத்தியமா விட்டுனுங்க.
இந்த இந்த பிரச்சனை தீர்த்து வை.
நீ ஓர மயிறு, அதான் ஓர மயிருங்க.
ஏய் ஓரமா இரு. சரி.
அம்மா உனக்கு என்ன வேணும்னு சொன்ன, எப்போ வேணும்?
குழந்தை வேணும் இப்பதான்.
சத்தியமா சத்தியமா சொல்றேன், பார்க்கலாம்.
சத்தியமா சத்தியமா
ஏய் ஏய் கை விட முதல்ல. என்னடா எவன் பொண்டாட்டிக்கு எவடா புள்ள கொடுக்குறது?
என்னங்க நீங்க எவன் மொட்டாட்டியா இருந்தா நமக்கு என்ன வந்தது? ஏம்மா உனக்கு என்ன வேணும்?
பல்லகெல்லாம் பேத்துருவ அறிவு கட்டவன
குழந்தைடா
பத்தியா? இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல சுத்துற பைத்தியம் மாதிரியே இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
நாங்க ஏம்மா உனக்கு என்ன வேணும்?
குழந்தை.
வா
ஏய் போடா, ஏன்னா குழந்தை கொடுக்கறதுல பெரிய சீமாண்டா இவரு.
இதா இதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ ஏய் என்னது இல்லடா, அதாவது எவன் பொண்டாட்டிக்கு எவன்டா கொடுக்கறது?
உன்னால் தான் முடியல, அதோடு விட்டுருக்கோம். யாருன்னா ஒருத்தர் கொடுக்குறாங்களா குழந்தா? நான் நான் தான் சொன்னேன், எவன் மொட்டாட்டியா தான் நமக்கு தான் வந்து எப்படி அழிவு தெரியுமா?
அடிச்சு பல்லகெல்லாம் பேத்துருவ அறிவு கட்டவன.
உக்காந்தா எழுந்துக்கிறதுக்கே முக்கால் மணி நேரம் ஆகுது.
யாருக்கா?
அடிக்கிறத அடிக்கிறது அந்த அதிகம் இது ஒன்றும் இல்லாத உக்காந்து கிடக்குது.
ஏய் அடா மூதேவிய, இல்ல இப்ப வந்து குழந்தைங்கன்னா இப்போ ஒண்ணு முடியுமா?
என்ன அதானே முடியுமா?
ஒரு வருஷமாவது ஆகும்ல.
ஆகும்.
ஆ என்ன
ஏன் நீ அவ்வளோ தூரம் போற? ஏமா ஒரு வருஷம் தாங்குவியா?
ம்
ஆ குழந்தை வேணுமா பாவம். ஏமா ஒரு வருஷம் தாங்குவியா?
ஆ
ஏம் வாங்க.
டேய்
ஏமா ஐயா தவறா நினைக்காது, எங்க வீட்டில் நாலு கோயில் இருக்குது, அதுல ஒண்ணு தூக்கி கொடுக்கலாம் தான் இந்த என்ன நீ தான் அவசரம் பண்ணியா?
ஆ அடா மூதேவிய, அந்த மாதிரி சொல்ல வேண்டியதானே. மா என்கிட்ட வந்து நாலு குழந்தை இருக்காங்க, என் பிள்ளைங்க நாலு பிள்ளைங்கள ஒரு குழந்தைய உங்களுக்கு தானமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
நீங்க தான் அவசரம் பண்றீங்களா? அடா போடா.
அதை விட்டு நேரா வந்து நீ வாமா நான் குழந்தை கொடுக்குறேன்னா நான் என்னடா நினைக்கிறது?
அதான் இதுக்கு தான் பெரியவங்க சொன்னாங்க, திருட்டுக்கு திருட்டு புத்தி, அவங்க அப்பனுக்கு அதே புத்தி.
ஆ மூதேவிய, ஏண்டா நீ ஏன் இந்த லட்சத்துல இருக்கிற?
என்ன
நீ பெத்து வச்சுக்கிற குழந்தைங்க என்ன லட்சத்துல இருக்குதோ?
ஆலயம் பாத்தியா?
என் குழந்தைங்களை பார்த்து சொல்றேன்.
ஆமாண்டா.
என் குழந்தைங்க இந்த தெருவில் வந்தாவே போதும், இந்த மக்களெல்லாம் எப்படி வேடிக்கை பார்ப்பாங்க தெரியுமா?
ஐயோ அவ்வளோ அழகா.
ஐயா, எங்க பெரிய பையன் இருக்கானே, சும்மா சூத்திரா
ஆ ஆ ஆ
ஏய்
வருவான்.
ஏய் சூப்பரா நடப்பான்.
சூப்பரா
அவன் எப்படி வருவான் தெரியுமா?
எப்படி?
பக்கம் மயிறு
ஏய் அந்த பையனை எனக்கு கொடுத்துரு, நான் வளர்த்துக்கிறேன்.
பக்கமா இரு.
நல்லா சூப்பரா.
இவன் தானே. அவன் எப்படி வருவான் தெரியுமா?
எப்படி?
நல்லா பார்த்துங்க.
ஆ ஏய் உன் வீட்டுக்கு கிரைண்டரே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன்
உன் முள்ளகிட்ட அரிசி கொடுத்தாவே அப்படியே ஆட்டி எடுத்துருவான்.
ரெண்டாவது பையன் தெரியுமா?
அவனாவது அழகா இருப்பானா?
அவள் அயக்கா வருவான்.
அப்படியா?
ஆமாங்க.
எப்படி?
அவன் எப்படி வருவான் தெரியுமா?
ஆ ஆ
ஐயா நல்லா பார்த்து.
நடக்கிறானா கடிக்கிறானா? ஏய்
ஏடா அவன் என்ன நடக்கிறானா இல்லை கடிக்க வரானான்னு தெரியலடா.
அது அவன் தான் கேட்கணும்.
சரி, இந்த மூணாவது புள்ளியாவது ஏ அப்படியா?
அவன் வேணா விடியா. அவன் அழகா நடப்பாங்க. அவன் எப்படி வருவான் தெரியுமா?
எப்படி?
கொஞ்சம் ஒதுங்கு
ஆ ஆஹா. ஏய்
உன் பெத்துக்கு நல்லா ஒண்ணு ஒண்ணு எங்களை தூக்கி கொடுப்போம்.
ஏடா இல்ல அப்பா, சத்தியமா இந்த குழந்தை பேத்துக்கிற ஆசையா எங்களுக்கு போயிடுச்சு. நீ போயிட்டு வா.
அதை விட நாலாவது பையன் தான் நல்லா வருவான்.
ஏங்க அப்பவே சொன்னேன் நானு, அப்பவே சொன்னேன்.
ஆ ஆ
இரு இரு.
டேய்
அட சரியான பரும்பா கூட மாட்டேங்குதுப்பா.
ஏய்
ஆளுகால் பேசிக்கிறீங்களா? எனக்கு அப்படியே தெரியும்.
என்னவா தெரியும்?
பாதுகா போடுங்க.
டேய்
ஏய் அட பாவி டேய்.
இதனால தான் அந்த கர்மாந்தத்துக்கு வர மாட்டான்.
என்னடா?
எவன் தாலியா இருக்கட்டும், இல்லை எவன் தாலியா இருக்கட்டும்.
ஏய் டேய் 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 இருடா.
மாமா
ஏய் என்னடா என்ன?
அண்ணா உன்னால் தான் முடியல கூட.
டேய் போடா போடா.
சரி விடு பாரு.
டேய் போடா, நாங்க பாத்துக்கிறோம். ஏய் போடா.
ஏங்க ஆரம்பத்திலேயே சொன்னேன் நானு, இவன் முகமே இந்த லட்சத்துல இருக்கு.
ஏய் ஆ
என் மூஞ்சி டேய் ஆளுகா, என் மூஞ்சி குறை சொல்றா, என் மூஞ்சியே குறை சொல்றேன்.
ஆ ஆ
என்னை விட மோசமான மூஞ்செல்லாம் உள்ள எவ்வளோ இருக்கு. இதுக்கு மேல ஒவ்வொன்றா வரும்.
உன்னை விட மோசமான மூஞ்செல்லாம் உள்ள இருக்குதா?
ஆனா ஆனா உக்காந்து பார்க்கணும்.
டேய் இரு, உன் முகத்தை நீ முதல்ல கண்ணாடியில பாத்திருக்கியா?
நமக்கு நான் தலையெழுத்தா?
அதான பார்த்தேன். நீ பார்த்திருந்தா அடுத்தவங்களை நீ குறை சொல்லுவியா? நீ போடா போடா
டேய் ஐயா
ஏய் போடா.
போடா.
மேல
ஏய்
ஏய் போடா.
ஏய் உன் மேல வருவே இல்லை
டேய் அண்ணன் சொன்னார் பாடுறா போடான்னு.
அவரு சொல்றாரு பாரு போடான்னு.
போடாவா?
பருப்பா நீ போடா.
ஐயா யாரு?
வருப்பா.
நம்ம ரேஞ்சு. உன் மேல உள்ள வருவே இல்லை,
ஆமா
ஏய்
வருவே இல்லை.
வருவிட்டா என்ன
சும்மா இருப்புனா
ஆ
பண்ணுவ?
ஒன்னும் பண்ண மாட்டேன்.
ஆ போ.
அதான் போ.
ஆண்டி இப்ப என்ன உனக்கு குழந்தை வேணும்?
என்னங்க? ஆமாத்தா
ஆண்டி உனக்கு குழந்தையா நான் இருக்கேன்.
அவர்தான் அவர்தான் ஏண்டின்றாரு வாயாண்டி.
ஏய் என்னடா எவன் பொண்டாட்டி வந்து வாடி போயிடுறா?
நீங்க கூட அதே ஞாபகம் சரி.
ஏய் போடா. ஆண்டி இப்ப என்ன உனக்கு குழந்தை வேணும்?
அத்தா நமக்கு இல்லை என்றாலும் ஆமாங்க.
ஆ டேய் இரு, உனக்கு குழந்தை வேணுமா இப்போ? உனக்கு குழந்தையா நான் இருக்கேன், எனக்கு குழந்தையா நீ இருக்க. இடையில ஏண்டி இன்னொரு குழந்தை நமக்கு?
ஏங்க
இப்படியே காலத்தை கழிச்சுட்டு போக வேண்டியதானே?
இல்லைங்க, உங்களுக்கு பிறகு நமக்காக இல்லை என்றாலும் உங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை வேணும்.
ஓஹோ, அதாவது நமக்காக இல்லை என்றாலும் நமக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு வேண்டுமே, அதுக்காக குழந்தை வேணுன்ற அவ்வளவுதானே?
ஆமாங்க, ஆமா.
நேரா ஒரு அனாதை ஆசிரமம் போறோம், ஒரு அழகான ஆண் குழந்தையை தத்து எடுக்கிறோம், கொண்டு வந்து வளர்க்கிறோம். போதுமா?
ஆண் குழந்தையை தத்தி எடுத்துட்டு வந்து வளர்க்கறதுக்காக பத்து வருஷமா காத்திருந்தேன்
ஏண்டி இந்த பத்து வருஷ காலமா பிறக்காத குழந்தை இப்போ பிறகு போகுது.
அத்தா.
ஏறாத கோயில் குளம் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, இல்லைன்னு ஆகி போச்சு. என்ன செய்ய சொல்ற?
அதனால அப்படியே விடலான்றீங்களா அத்தா? எனக்குதான் அந்த பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் நான் அறவே கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு அத்தா. நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோங்களேன்.
ஆண்டி, எனக்கு ரெண்டாவது கல்யாணம் செஞ்சு வைக்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துச்சா?
ம்
ஆண்டி, இந்த பத்து வருஷ காலத்துல ஒரு நாளாவது உன்னை விட்டு தனியை படுத்திருக்கனா?
இல்ல,
அப்படி இருக்கும்போது எனக்கு ரெண்டாவது கல்யாணம் செஞ்சு வைக்க போறியா? என் செல்லம் இல்ல, பத்தி இல்ல, என் தங்கை இல்ல, மங்கையர்கரசி வச்சப்ப.
இதுல ஒண்ணும் குறைச்சல் கிடையாது, ஒண்ணும் தேவையில்லை. என்கிட்ட.